வணக்கம், இது உங்க Tamil Trends. பள்ளி கல்லூரிகள் விடுமுறை, சென்னை உட்பட பத்து மாவட்டங்களுக்கு லீவ் மழை அப்டேட். புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய பதினோரு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் போட்ட எக்ஸ் பதிவில் அடுத்த கட்ட மழை சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் தொடங்குகிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அருகே இருப்பதால் இரவு முதல் காலை வரை மழை உச்சகட்டமாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில் இணைக்கப்பட்டுள்ள படத்தில் நாளை காலை வடக்கு தமிழ்நாடு கடற்கரைக்கு மிக அருகில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கும். இன்றிரவு முதல் நாளை காலை வரை மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்து சென்னை வரை மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாகை, திருவாரூரில் இரவில் இருந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாக்கம் குறையும். ஏனெனில் நாகை அட்சரேகைக்கு மேலே இருக்கிறது. அதன்படி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூரில் நாளை மழையால் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடவும் வாய்ப்பிருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். மேலும் சென்னையை பொறுத்தவரை ஒவ்வொரு மழையும் இருபதிலிருந்து நாற்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மழையை பதிவு செய்வதால் நாளை காலையில் சென்னையில் அனைத்து பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டர் அளவுக்கான மழையை எளிமையாக எதிர்பார்க்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் என நான்கு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு இன்றுதான் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட இருந்தன. இந்த நிலையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக பல பகுதிகளில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.